மக்களே வணக்கம், நான் ஜெகன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தனித்துவமான ஒரு கறி விருந்து சாப்பாட்டு முறை. Tamilnadu டில் அசைவ விருந்துகளில் ஒவ்வொரு ஊர் பகுதிகளிலுமே ரொம்ப சுவையான கறி விருந்து சாப்பாடு முறை இருக்கும். ஆனால் தென் Tamilnadu டில் Kayalpatnam அப்படின்னு ஒரு நகராட்சியில் இருக்கக்கூடிய களரி கறி விருந்து சாப்பாடு Tamilnadu டில் இருக்கக்கூடிய கறி விருந்து சாப்பாட்டிலே ரொம்ப சுவையாகவும் தனித்துவமான ஒரு முறையில் செய்யக்கூடிய ஒரு உணவு முறைன்னா அது களரி விருந்துன்னே சொல்லலாம். அப்படியான ஒரு உண உணவு முறையை தான் இந்த பகுதி மக்கள் ஆண்டாண்டு காலமாக ரொம்ப ருசித்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு Briyani க்கு உலகமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிற காலகட்டத்தில் ஆனால் இந்த ஊர் மக்கள் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் பேர் வந்து இந்த களரி விருந்து தான் ரொம்ப ருசித்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ரெண்டாவது தான் இங்கே Briyani.
இதுல வந்து களரி சாப்பாட்டுல வந்து முக்கியமா அதுல இருக்கிறது தேங்காய் எண்ணெய், நெய்.
ம் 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 ம்
ஆயில் ஊற்ற மாட்டாங்க, தேங்காய் எண்ணெய், நெய், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தாளிப்பு. இதுல இதான் என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப் லேயர் லேயரா போடுவாங்க.
ம் ம் ம்
போட்டு எல்லாமே வந்து அதுக்கப்புறம் தான் மசாலாலாம் ஆட் பண்ணுவாங்க.
ம் ம்
ஆனியன் கம்மியா போடுவாங்க. எல்லாம் போட்டு கறி எல்லாம் வெந்ததுக்கு அப்புறம் தேவையான அளவு தண்ணீர் வச்சு வெந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா லாஸ்டா ஃபைனல் டச்சு பாதம், முந்திரி பருப்பு, இது ரெண்டையும் வந்து மையா அரைச்சி வச்சிருப்பாங்க.
ம் ம் ம்
நல்ல பேஸ்ட் மாதிரி இருக்கும், நல்ல நைஸா இருக்கும். அந்த விழுதை வந்து சேர்த்து கலக்கி விட்டு அப்படியே மூடி போட்டு தம் போடணும், அதாவது ஸ்லோ ஃபயர்ல வச்சிருவாங்க.
ம் ம்
இது கொஞ்ச நேரத்துல என்ன செய்யும்னா அந்த எண்ணெய்கள் எல்லாம் மேல மிதந்து வந்துடும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் தான் அதை வந்து பகிர்றதுக்கு ஆரம்பிப்பாங்க. ஆமா, இதை வடிக்கிறாங்க பத்தியில எண்ணெயை, இந்த எண்ணெய் அப்படியே வடிச்சு எடுத்துருவாங்க. இதை பாருங்க, இங்க கீழே பாருங்க, அந்த எண்ணெயை வடிச்சு எடுத்து இந்த இறைச்சி அதுல வச்சு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, அந்த எண்ணெயை வந்து அதுல லைட்டா ஆட் பண்ணி கொடுப்பாங்க.
ம் ம்
கல்யாண பந்தி களரி கறிங்கிறது குழம்பு மாதிரி இருக்காது, சாம்பார் மாதிரி இருக்காது, இந்த தால்ச்சா அந்த மாதிரி இல்லாம திக்கா இருக்கும்.
ம் ம் ம்
பெரட்டி சாப்பிடக்கூடியது ரொம்ப சுவையா அருமையாவே இருக்கும்.
சார், இப்போ கூடுதலாக இந்த குழம்புல நீங்கள் பிரத்யேகமாக வாழைக்காய் சேர்க்கிறீங்க.
ஓ
வாழைக்காய் சேர்க்குறீங்க, அதாவது Mutton குழம்புல.
சரி,
Mutton இல்லாத சிக்கன் குழம்பு வச்சா அதில் முருங்கைக்காய் சேர்க்குறீங்க.
ஆமா ஆமா, அது உண்மைதான்.
அது அந்த விஷயத்த சொல்லுங்கள் சார்.
அதாவது பேலன்ஸ் டயட், வேற ஒண்ணும் இல்லை. நம்முடைய முன்னோர்கள் வழிவகுத்த உணவு வழிமுறை இது. எப்படின்னா Mutton ல வந்து ஒரு அமிலத்தன்மை இருக்கு. அந்த அமிலத்தன்மையை எடுக்கணும்னு சொன்னா அதுக்கு வந்து ஒரு பேலன்ஸான ஒரு பொருளை அதை சேர்ப்பாங்க.
ம்
அது Mutton உக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வாழைக்காய் சேர்ப்பாங்க. இதே வந்து மாட்டு இறைச்சி பீஃபா இருந்துன்னு சொன்னா உருளைக்கிழங்கு சேர்ப்பாங்க. அதே மாதிரி சிக்கனுக்கு வந்து முருங்கைக்காய் சேர்ப்பாங்க. ஸோ இந்த வெஜிடபிள்ஸ் என்ன செய்யும் அப்படின்னா அமிலத்தன்மையை எடுத்துரும்.
ம்
இதுல பாத்தீங்கன்னா வெறுஞ்சோறு, கத்திரிக்காய் மாங்காய் பருப்பு, கலரி ரசம், கலரி கறி, இது ஒரு செட்டு.
ம் ம்
இப்போ வந்து மக்கள் வந்து சுவை அதிகமா தேடுறதுனால நெய்ச்சோறு கேட்குறாங்க.
ம்
அதுல வந்து தேங்காய் எண்ணெய், நெய், அப்புறம் வந்து முந்திரி பருப்பு, இதெல்லாம் போட்டு கீ ரைஸ்.
ம் ம்
மற்ற ஊர்களை விட காயல்பட்டத்துடைய நெய்ச்சோறு கொஞ்சம் ரிச்சாவே இருக்கும் பண்ணுவாங்க.
ம் ஆனால் இதில் என்னென்ன இருக்குன்னு ஒரு நிமிஷம்.
இது நெய்ச்சோறு. நெய்ச்சோறுக்கு இஞ்சி இஞ்சி பூடு, ஏலம், பட்டை, கிராம்பு, ரம்பையில இதெல்லாம் போட்டு இப்போ நெய்ச்சோறு தயார் பண்ணுவோம். தேங்காய் பால், தேங்காய் பால்.
இது நெய்ச்சோறு என்னண்ணே?
இது வந்து நெய்ச்சோறு.
ஆ.
நெய்ச்சோறு ரெடி ஆயிடுச்சு, பிரட்டிட்டாங்க, பார்த்துருப்பீங்க. இதுல வந்து முழுக்க முழுக்க தேங்காய் பால், நெய், தேங்காய் எண்ணெய், இதுதான் வந்து இதுல முக்கியமான இது. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த முந்திரி பருப்புலாம் போட்டிருப்பாங்க. இதை வந்து என்ன பண்ணணும், இதுல போட்டு நம்ம இதை வந்து இது நடுவில் வச்சிட்டோம்ல, இதுல வந்து கரை ஓரத்துல இருந்து பிரட்டி சாப்பிடணும். இது காயல்பட்டணத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சிறப்புகள் இருக்கு. அந்த சிறப்புகள்ல உணவு அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா முதன்மை வகிக்கக்கூடிய இந்த களரி சாப்பாடு தான்.
ம்
இந்த களரி சாப்பாடுக்குன்னு பிரத்யேக முறைகள் இருக்கு. உணவு சுவை அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சாப்பிட்றதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்களா இருந்தாலும் சரி, பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே வந்து தரையில பாய் விரிச்சு அமர்ந்து தான் சாப்பிடுவாங்க.
ம் ம் ம்
அதுல சமபந்தி உணவு முறை அப்படின்னா எல்லாரும் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்றது மட்டும் சமபந்தி. வாழையடி வாழையாக பரம்பரை பரம்பரையா காயல்பட்டணத்துல நடந்துட்டு இருக்கு. தரையில அமர்ந்து பாய் விரிச்சு சாப்பிடக்கூடிய இந்த உணவுடைய ஒரு சிறப்பு.
ம் ம் ம்
இதான் எங்க Kayalpatnam களரி சாப்பாடு. இது நபிகள் நாயகம் வலியுறுத்தின அந்த சுன்னத்தான அடிப்படையில் உள்ளது. கூட ஆளை வச்சுட்டு சாப்பிடுங்கிறது. இதுல வெறும் சோறு இருக்கும், வெள்ளை சோறு இருக்கும், கத்திரிக்காய் பருப்பு இருக்கும், இறைச்சி இருக்கும். இது வந்து எங்களுடைய பாரம்பரிய தண்ணி இருக்கும். இதுதான் வந்து எங்களுடைய பாரம்பரிய உணவு முறை. பனை ஓலை பாய் விரிச்சு அதுல தான் நாங்கள் உட்கார்ந்துருப்போம். இப்போ நடக்கிறதுக்கு முடியாத ஆட்கள், அமர முடியாத ஆட்களுக்காக, தரையில் உட்கார முடியாத ஆட்களுக்காக இப்போ கொஞ்சம் சேரு அந்த மாதிரி இருக்கைகள்லாம் பண்றாங்க. அந்த எண்ணிக்கை அதிகமாயிடுச்சுங்கிறதுனால. மற்றபடி இது எங்களுடைய பாரம்பரியம். இதுல இப்ப இந்த சகன்ல உட்கா, இதுக்கு பேர் சகன் சொல்லுவாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து உட்காருவோம், மூணு பேர் சேர்ந்து உட்காருவோம். உண்மையான சமபந்தி உணவுங்கிறது இதுதான். நாங்க வருவோம், வந்த இடத்துல யார் இருக்கிறாங்கன்னு பார்ப்போம், ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுவோமான்னு கேட்போம், உட்காருவோம், சாப்பிட்டுட்டே இருப்போம். இதுல வந்து எங்க கைப்பட்ட இடத்துல அவங்க கைப்படுவோம், அவங்க சாப்பிட்ட இடத்துல நாங்க சாப்பிடுவோம். ஒரு தட்டுல யாரோடது எவரோடதுன்னே தெரியாது. அப்படி எங்களுக்குள்ள அவர் சாப்பிட்டதுன்னா நாங்க சாப்பிட்டது அவரு, எப்படி நான் மொத்தமா வச்சு சாப்பிட்டுக்கிறோம். இது ஒரு சந்தோஷமான அனுபவம். இது எங்களுடைய பாரம்பரியம். நபிகளார் காலம் தொட்டு தொடர்ற பாரம்பரியம் இப்பவும் இருக்குது, இனியும் இருக்கும். இதை வந்து மறையவே விட மாட்டோம்.
இந்த சகன் சாப்பாடை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அந்த நெய்யை வந்து என்ன பண்ணுவாங்க, சுற்றி வர ஊற்றிக்கிடுவாங்க ரைஸில். நடுவில் வந்து இறைச்சியை கொட்டுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கத்திரிக்காய் பருப்பை வந்து ரெண்டு சைட்லேயும் அவங்க ரெண்டு பேருக்கும் பங்கு வச்சுக்கிடுவாங்க. சாப்பாடு வந்து துவங்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம நபிகள் நாயகம் சொல்லி தந்த மாதிரி அந்த முன்பகுதியில இருந்தால் சாப்பாடு ஆரம்பிப்பாங்க, நடுவுல இருந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த பாரம்பரிய முறைப்படி தான் இந்த களரி சாப்பாடை சாப்பிடுவாங்க.
ஆனால் இப்படியான ஒரு சாப்பாடு முறையை நிறைய நபர்கள் வந்து பிற மாவட்டத்துலேருந்து பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை திருச்செந்தூர் பக்கம் வந்தீங்கன்னா காயல்பட்டினத்தில் இந்த சாப்பாடை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு ருசி பார்த்து அப்புறம் இந்த வீடியோக்களை வந்து ஏதாவது ஒரு கமெண்ட் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன்.